Hi friends, welcome to Cook with Surya Rani. இன்னைக்கு தட்டப்பருப்பு சாதம் பாஸ்மதி ரைஸை வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதற்காக பாஸ்மதி அரிசியை ஒன்றரை டம்ளர் அளவு எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு எவ்வளவு அளவு தேவையோ அந்த அளவு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு முன்பு ஒன்றரை டம்ளர் அரிசி அளவிற்கு ஒரு டம்ளர் அளவு தட்டை பருப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்னர் அதனை கழுவி சுத்தம் செய்து தனியாக வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது அரை மணி நேரம் பாஸ்மதி ரைஸை ஊற விட்டு விடலாம். இப்பொழுது விறகடுப்பு சமையல் செய்வதற்கு ஏற்பதை போல் தயாராக உள்ளது. இப்பொழுது சமையல் செய்யும் பாத்திரத்தை வைத்துக் கொள்ளலாம். இப்பொழுது அடுப்பு எரிந்து கொண்டுள்ளது. பாத்திரம் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக் கொள்ளலாம். எண்ணெய் சூடானதும் கடுகை அதனுள் போட்டுக் கொள்ளலாம். இப்பொழுது வெங்காயத்தை போட்டு விடலாம். பின்னர் கருவேப்பிலையையும் போட்டு விடலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தால் ருசி அதிகமாக இருக்கும். உங்களுக்கு பிடித்த போல சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கூட சேர்த்துக் கொள்ளலாம். அடுத்தது இரண்டு பச்சை மிளகாய்களை சேர்த்துக் கொள்ளலாம். இது நன்றாக வணங்கிய பின் இரண்டு தக்காளிகளை சிறு துண்டுகளாக வெட்டி அதில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். தக்காளியும் நன்றாக வணங்க வேண்டும். இப்பொழுது இதனுள் உப்பு மற்றும் மஞ்சத்தூளை சேர்த்துக் கொள்ளலாம். மேலும் இதனை இரண்டு நிமிடம் நன்றாக வணக்கிக் கொள்ளலாம். இப்பொழுது இதற்கு மசாலா பொருட்களை சேர்த்துக் கொள்ளலாம். அதற்கு பூண்டு பத்து பற்கள், இரண்டு வரமிளகாயை சேர்த்துக் கொள்ளலாம். ஒரு தேக்கரண்டி மிளகு மற்றும் ஒரு தேக்கரண்டி ஜீரகத்தை சேர்த்துக் கொள்ளலாம். இதனை உரலில் போட்டு நன்றாக கொட்டி எடுத்துக் கொள்ளலாம். அரைத்த மசாலா பொருட்களை சமையலில் சேர்த்துக் கொள்ளலாம். மேலும் இதனை நன்றாக வணக்கிக் கொள்ளலாம். இப்பொழுது தனியாக வேக வைத்துள்ள பருப்புகளை இதனுள் சேர்த்துக் கொள்ளலாம். இப்பொழுது பாஸ்மதி அரிசி நன்றாக ஊறிவிட்டன. அதனை நன்றாக கழுவி சமையலுள் சேர்த்துக் கொள்ளலாம்.
One, two, three, four.
இப்பொழுது ஒன்றை டம்ளர் அரிசி அளவுக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக் கொள்ளலாம். இப்பொழுது உப்பு காரம் சரி பார்த்துக் கொள்ளலாம். நன்றாக கிளறிய பின்பு சாப்பாடு வேகுவதற்காக தட்டு போட்டு மூடிவிடலாம்.
பத்தே நிமிடத்தில் சாப்பாடு ரெடியாகிவிட்டது. இப்பொழுது இதனை சாப்பிடுவதற்கு ஏற்ப இலையில் பரிமாறிக்கொள்ளலாம். இந்த தட்டை பருப்பு சாப்பாட்டில் நெய் சேர்த்து சாப்பிட்டால் இன்னும் ருசியாக இருக்கும். இப்பொழுது தட்டை பருப்பு சாதத்தை ருசி பார்த்து விடலாம். ஆஹா, ஓஹோ, ஏஹே, ருசியோ ருசி, மிகப்பெரிய ருசி. டாடா பை பை. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.